அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற ஆண்டு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்த நண்பர்கள் பலர் இப்பொழுது நம்முடன் இல்லை. அவர்கள் விரும்பாத மரணம் அவர்கள் எதிர்பாராத நிலையிலே அவர்களை இறைவனிடத்தில் அழைத்து சென்று விட்டது. இப்போது நம்முடைய காலக்கெடு, அதுவும் நாம் எதிர்பாராத நிலையில் நம்மை விட்டு விலகிவிடும். அதிக நாள் உயிர் வாழ்வோம் என்ற ஆசையை மனதிலிருந்து நீக்கிவிட்டு மகத்துவமும் கண்ணியமும் மிக்க இறைவனாகிய அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஆசையை நாம் ஒவ்வொருவரும் மனதில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விடம் கணக்கு கொடுக்க வேண்டிய நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த நாளில் மனிதன் தன்னுடைய சகோதரன், தாய், தந்தை, மனைவி, மக்களை விட்டு விலகி ஓடுவான். ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களை கவனிக்க முடியாத அளவுக்கு சொந்த கவலை மிகைத்துவிடும். ஒருவர் மற்றவரின் நிலையை ஏறெடுத்தும் பார்க்க விரும்ப மாட்டார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நாளில் எவர்களுடைய நன்மையின் எடை கூடிவிடுமோ நிச்சயமாக அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். மாறாக எவர்களுடைய தீமையின் எடை கூடுமோ அவர்கள் தமக்குத்தாமே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதற்காக நிரந்தர தங்கும் இடமான நரகத்தின் குழியில் அவர்கள் சேகரிக்கப்படுவார்கள். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்பொழுது ஒரு மனிதன் அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் முரண்பாடாக நடக்கின்றானோ அவன் தானும் நஷ்டம் அடைந்து மற்றவர்களையும் நஷ்டமடைய செய்து தானும் வழி தவறி மற்றவர்களையும் வழி தவற செய்து விடுகின்றான். ஒரு மனிதன் சுய அறிவை கொண்டு மனம் போன போக்கில் செயல்பட்டால் அவன் மானக்கேடான காரியங்களில் ஈடுபட்டு தமக்கும் பிறருக்கும் அநீதம் செய்து கொள்வான். இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா விதித்த சட்டங்கள் அனைத்தும் ஒரு மனிதனை மானக்கேடான காரியங்களை விட்டும் இழிவடைவதை விட்டும் நம்மை பாதுகாக்கின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்பொழுது ஒரு மனிதன் இறைவனுக்கு கட்டுப்படாமல் சுதந்திரமாக வாழ்வது அவனுக்கு சுதந்திரமாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் அவனுடைய உண்மையான நலவிற்கும் பாதுகாப்பிற்கும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து எவ்வித உத்தரவாதமும் கிடையாது. மேலும் அவன் சைத்தானுடைய கொடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பும் பெறமாட்டான். இன்னும் அவனுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவனுக்கு எவ்வித உதவியும் கிடைப்பதில்லை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வின் அன்பு விசாலமாக இருப்பதை நம்பி நாம் அனைவரும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது போல அவனுடைய தண்டிக்கும் உரிமையும் கடுமையாக இருக்கின்றது என்று நாம் அல்லாஹ்வின் மீது அச்சம் கொள்ள வேண்டும்.